கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று அர்ப்பணிப்பின் ஆரம்பத்தை கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அர்ப்பணிப்பில் தான் ஆனந்தம் உள்ளது. பசிபிக் மகா சமுத்திரத்தில் ஹவாய் தீவுகள் கூட்டம். அதில் மொலாக்காய் என்பது சிறு தீவு. தென் பசிபிக் தீவில் தொழுநோய் பரவிய போது தொழுநோயாளிகள் இத்தீவில் தான் தனிமையில் போடப்பட்டனர். அவர்கள் கவனிப்பாரற்று தங்கள் வாழ்வை இழந்து கொண்டிருந்தனர். மக்களால் கைவிடப்பட்டவர்கள் தாங்கள் கடவுளாலும் கைவிடப்பட்டோம் என்ற முடிவுக்கு வந்தனர். அவர்களுக்கு உதவி செய்யவும் அந்த தொழுநோயிலிருந்து அவர்களை காப்பாற்றவும் எவரும் முன்வரவில்லை. ஏனெனில் அத்தீவிற்கு சென்றவர்கள் மீண்டும் தங்கள் நாட்டிற்கு வரக்கூடாது என்பது அரசாங்க கட்டளை. 1873ஆம் ஆண்டு துன்பத்தில் உழலும் மக்களுக்கு துணைவனாக, துயர் துடைக்கும் நண்பனாக அம்மக்களை தேடி புறப்பட்டார் ஓர் இளைஞர். அவர்தான் ஜோசப் டி வெஸ்டர் என்ற இயற்பெயர் கொண்ட டாமியன். பலர் டாமியனை தடுத்தனர். ஆனால் டாமியனோ தன் தீர்மானத்தில் உறுதியானார். மொலாக்காய் தீவில் இறங்கியவுடன் அங்கு அவர் கண்ட காட்சிகளோ கொடூரங்கள் கொடூரங்கள். வாழ்வில் நம்பிக்கை இல்லாமல் நடைப்பணங்களாக வியாதியின் கொடுமையினால் தாக்குண்டு உடலெல்லாம் புண்களாக சீல்வடிந்த நிலையில் வாழ்ந்த மக்களுக்கு வாழ்வின் நம்பிக்கையை கொடுத்தார். வீதியில் அலைந்த மக்களுக்கு வீடுகள், மருத்துவமனைகள் கட்டினார். துன்பத்தில் அவர்களின் துணைவனானார். ஒரு நாள் தன் உடலில் கொதிநீர் பட்டபோது உணர்ச்சியற்ற நிலையை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். அந்தோ, தொழுநோயாளிகளின் நண்பனுக்கும் தொழுநோய் தொற்றிக்கொண்டது. அன்று ஞாயிறு ஆராதனையில் தொழுநோயாளியாக நம்மேல் கடவுள் அன்பாய் இருக்கிறார் என்று ஆண்டவரை புகழ்ந்தார். நோயின் கொடூரம் அவரை முற்றிலும் தாக்கவே 12 ஆண்டுகளாக தான் அன்பு பாராட்டி வந்த மக்களை விட்டு அயர்ந்த நித்திரையில் ஆழ்ந்தார். மக்கள் தங்கள் நண்பரை இழந்தனர். அர்ப்பணிப்பில் ஆனந்தம் கண்ட தந்தை டாமியன் ஜனவரி 3ஆம் நாள் 1840ஆம் ஆண்டு பிறந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நான் உங்களில் ஒருவனாக இதுவரை இல்லாமல் இருந்தேன், இப்பொழுதோ உங்களில் ஒருவனாக ஆகிவிட்டேன் என்று டாமியன் கூறுகிறார். இறைவா, டாமியனை போன்று அர்ப்பணிப்புள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.